ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். எல்லாரும் இன்றைய தினத்தினுடைய திதி என்ன, வாரம் என்ன, நட்சத்திரம் என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஆர்வத்தோட இருப்பீர்கள். இன்றைய தினம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம், பிரதம திதி, சுக்லபக்ஷ பிரதம திதி, சாந்திரமானப்படி பாத்ரபத மாசம், பாத்ரபத சுத்த பிரதமை. பிரதம திதி இன்றைய தினம் பகல் பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு த்விதீய திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பூர்வ பல்குனி, யோகம் சிவயோகம், பவகரணம். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருப்பா. அதாவது மூன்றாம் பிறை சந்திரன் சூரியன் அஸ்தமிக்கிற சமயம், குறிப்பிட்ட சமயம்தான் சந்திர தரிசனம் நம்மளால பண்ண முடியும், சந்திரனை பார்க்க முடியும். அந்த சமயத்துல சந்திரன் எங்க தெரியவானோ மொட்டை மாடி குறிப்பிட்ட இடங்களுக்கு போய் சந்திரனை பார்க்கணும். தம்பதிகளாக கல்யாணம் ஆயிருந்தது அப்படின்னா தம்பதிகளாக சேர்ந்து சந்திரனை பார்க்கணும். ததிசங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி சந்திரனை பிரார்த்தனை பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணணும். சந்திரனை பார்த்து இப்படி பண்றதுனால தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், இணை பிரிக்க முடியாததான ஒரு அன்பு, பரஸ்பரம் அன்பு ஏற்படும், இல்லற வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை.